Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது anganwadi மற்றும் சத்துணவு துறையில் வேலை செய்பவருக்கு இப்போ ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா anganwadi பணியாளர் மற்றும் உதவியாளர், அதுபோக sathunavu பணியாளர் மற்றும் உதவியாளருக்கு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காங்க. அதாவது sathunavu பணியாளர்கள் மற்றும் anganwadi ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் 2000-லிருந்து 3400ஆக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ sathunavu பணியாளராக இருக்கட்டும், anganwadi பணியாளர்கள் இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்களோட 60 வயது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஓய்வூதியம் மாதம் மாதம் 2000 அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க சிறப்பு ஓய்வூதியமாக. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் 3400 வந்து உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது anganwadi மற்றும் சத்துணவுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு அப்படின்னு நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் sathunavu மற்றும் அங்கன்வாடிகளில் அவங்க பணியாற்றிட்டு, ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பணி நிறைவின் போது இப்போது 1 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டுமொத்த தொகை ஒன்று வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் அவங்க பணி நிறைவின் போது வழங்கப்படும் தொகையும் வந்து உயர்த்தி வழங்குறாங்க. அதாவது 1 லட்சத்திலிருந்து 2 லட்சமாக அவங்களோட பணி நிறைவின் போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.